லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2496வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய திரு பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 5ஆம் திருமொழியுடைய முதல் பாசுரம் 1045வது பெரிய திருமொழி பாசுரம். இது இரு தோழிகள் பெருமானுடைய மேன்மை குணங்களான எளிமையான அந்த குணத்தையும் மேன்மையான தன்மையையும் எடுத்து ஒருவருக்கொருவர் பேசுவதான பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் இஷிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேர் நெஞ்சுக்கு இருள்கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரணசாரம் பரதமே பஞ்சு கடல் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க போன மண்ணு கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. இதோ 1045வது பெரிய திருமொழி பாசுரம். மான்மரு மென்னோக்கி வைதேகி இன் துணையா காணமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் காணேடி. காணமரும் கல்லதர் போய் காடுரைந்த பொன்னடிகள் வானவர்தம் சென்னி மலர்கண்டாய் சாழலே. சாழலே என்பது தோழியை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தை. பொதுவாக இரு தோழிகள் விளையாடுகிற பொழுது வரக்கூடிய பேசுவதான வார்த்தைகள். இது திருசாழல் என்கிற ஒரு வகை பாடல் பகுதியிலே அமையும். சாழல் என்பது தோழியை அழைக்கக்கூடிய வார்த்தை என்று பார்த்தோம். சரிக்கு சரி பாடுகிற ஒரு வகையான இசைப்பாட்டு இந்த பாடல்கள். மாணிக்க வாசகரும் திருசாழல் பகுதியை சிவபெருமானுடைய கருணை திறத்தை சிறப்பித்து பாடும்போது பாடியிருக்கிறார். 20 பாடல்கள் அமைந்துள்ளார். அதே போல சாழல் என்பது ஒரு வகை மகளிர் விளையாட்டு. இது வினாடி விடை போல வினா விடை போல ஒருத்தி ஒரு கேள்வி கேட்க மற்றொருத்தி பதில் சொல்வது போல அமைந்திருக்கிறது. சிலப்பதிகாரத்திலும் கூட இளங்கோவடிகள் ஆய்ச்சியர் குரவை பகுதியிலே இப்படி பாடியிருக்கிறார் என்பது நாம் நினைக்க வேண்டியது என்று எழுதுகிறார்.
வாசுகியை நானாக்கி கடல் என் வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி கடல் வண்ணன் படர்கால் கடல் வயிறு கலக்கினையே என்று முன்னவள் கூற, அதற்கு மாற்றாக மற்றொருத்தி கலக்கிய கை யசோதையார் கடைக்கயிற்றால் கட்டுங்கை மலர்கமலம் உந்தியாய் மாயமோ மருட்தைதே என்று பாடுவதும் பெருமாளுடைய மேன்மையை சொல்லி அவனுடைய எளிய தன்மையையும் சொல்லக்கூடிய பாடல்கள் இந்த பாடல்கள். பெரியாழ்வாரும் முன்பு கிருஷ்ணாவதாரத்தை அனுபவிக்கிற போது ஒருவன் பெருமைகளை பாடுவதாகவும் எதிர்த்திருப்பவள் மற்றொருத்தி ராமாவதாரத்தின் சிறப்பை பாடாததாகவும் அமைத்திருக்கிறார்கள். அதே போல ஆண்டாளும் நாச்சியாரை இங்கே போதாரா கண்டீரோ என்று ஒருத்தி கேட்டது போலவும் அதற்கு மறுத்தி பிருந்தாவனத்திலே கண்டேன் என்று சொல்லுவது போலவும் அமைத்துள்ள பாசுரங்களை பார்க்கிறோம். திருமங்கை ஆழ்வாரும் இந்த திருமொழியை இப்படி திருச்சாழல் என்கிற வகையிலே அனுபவிக்கிறார். அதிலே இது முதல் பாசுரம். இந்த பாசுரத்திலே அமைந்துள்ள பாசுரங்களிலே முதல் இரண்டடிகள் எம்பெருமானுடைய எளியனாம் தன்மையை சொல்ல, அடுத்த இரண்டடிகள் எம்பெருமானுடைய மேன்மையை சொல்லக்கூடியது. இப்படி எளிமையாக இருப்பதும் எளிமையாக இருந்து மேன்மையாக இல்லாமல் இருந்தாலும் மேன்மை குணங்கள் இல்லாவிட்டாலும் தவறு, மேன்மை குணங்கள் நிறைந்திருந்து எளிமையாக இல்லாவிட்டாலும் தவறு. ஆனால் பெருமாளோ மிக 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 மேன்மையானவன், அதே சமயத்திலே எளியனானவன் என்பதுதான் வாத்சல்யம், சௌலசியம், சௌலபியம் முதலிய குணங்களை பொதுவாக மேன்மை குணங்கள் என்று சொல்லுகிற பொழுது இந்த மேன்மைகள் குணம் இல்லாத எளிமை என்பது உதவாது. பண்பில்லாத எளிமையோ அல்லது எளிமையிருந்தும் பண்பில்லாவிட்டாலோ சிறப்பாகாது. ஆனால் இரண்டு குணங்களையும் ஒத்தே வைத்திருக்கக்கூடியவன் பெருமாள் என்று சொல்லுகிற பாசுரங்களை பார்க்க இருக்கிறோம். அதிலே இது முதல் பாசுரம். இதிலே தோழியை பார்த்து சொல்லுகிறாள், மானை ஒத்த மென்மையான கண்களை உடையவளான ஜனக வம்சத்தில் பிறந்தவளான சீதை விதேக ராஜவம்சத்து பிள்ளை என்று சொல்லுகிறாள். அப்படி அவளை துணையாக கொண்டு காட்டிலே பொருந்திய போய் காடுகளிலே வாசம் பண்ணினான் பார் என்று அவனுடைய மேன்மையை சொல்லுகிறாள் முதலாம் அவள். அதற்கு இரண்டாம் அவள் சொல்கிறாள், அடி தோழி, அதில் என்ன இருக்கிறது? காட்டிலே பொருந்திய அந்த கல்லும் முள்ளும் நிறைந்த அந்த பாதையிலே சென்று சஞ்சரித்த அதே திருவடிகள் தான் தேவர்களுடைய தலையிலே வைக்கக்கூடிய புஷ்பங்களை போல இருக்கிறது என்று அவனுடைய எளியனான தன்மையையும் நேர்மையான தன்மையையும் பாடிய பாசுரம் இந்த முதல் பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். மான் அமரும் மென்னோக்கி வைதேகி இன்துணையான் காணமரும் கல்லதர் போய் காடுரைந்தான் காணேடி, காணமரும் கல்லதர் போய் காடுரைந்த புன்னுடைகள் வானவர்தம் சென்னி மலர் கண்டாய் சாழலே என்று தோழியை பார்த்து, ஏ தோழியே, எவன் சீதைக்காக காடு மாடெல்லாம் நடந்து சென்றானோ அதே பாதங்கள் தான் இறைவனான தேவர்களுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய தலையிலே இருக்கக்கூடிய புஷ்பங்களாக இருக்கிறது என்று தேவர்களும் அவனுடைய பாதத்தை தன் தலை மீது வைத்து கொண்டாடுகிறார்கள். அத்தகைய மேன்மையானவன் அவன் என்று சொல்லுகிறான். முதலானவள் என்று சொல்கிறாள். அப்படிப்பட்ட மேன்மையானவன் தான் தன் மனைவிக்காக அவளை அழைத்து கொண்டு காலு மலையெல்லாம் வெறுங்காலோடு நடந்தான் என்று எளிய தன்மை சொன்ன முதல் பாசுரத்தை பார்த்தோம். நாளை அடுத்த பாசுரத்தை பார்க்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அபியார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமேத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.